ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா Paneer Burji தான் செய்ய போகிறோம். சப்பாத்தி பூரிக்கெலாம் சூப்பரான ஒரு Side dish. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் அதில் சீரகத்தை போட்டு தாளிக்கிறதுக்கு சீரகம் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் 2 பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா 2 பச்சை மிளகா அந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பச்சை மிளகா தான் போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி 2 தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இதை அடுத்து உள்ளே சேர்த்துட்டு ஒன்றா வதக்கி விடுங்க. தக்காளியும் நல்லா வதங்கணும். இதே மாதிரி தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. மசாலாலாம் உள்ளே சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நல்லா கலர் கொடுக்கும் புர்ஜிக்கு. நீங்கள் நார்மல் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் நாங்கள் தாளிக்கும் போதே சீரகம் போட்டதுனால இப்போ போடலை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நிறைய ஊற்றிட வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிறதுக்கு கொதிக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம 200 கிராம் அளவுக்கு பன்னீரை வந்து நான் துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்போ இதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்துருங்க.
சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். பன்னீர் நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கோங்க. கரம் மசாலா இப்போ தான் சேர்க்கணும், முன்னாடி மசாலாவோட சேர்க்காதீங்க. கசூரி மேத்தி பவுடர் அதை சேர்த்துக்கோங்க. இது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா போடுறதுனா போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். 5 நிமிஷம் இருக்கட்டும். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை தூவிடுங்க. அவ்வளோதான். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஹீட்லேயே பட்டர் வந்து நல்லா உருகிரும். அப்புறம் எடுத்து சர்வ் பண்ண கரெக்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.